Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை நாங்களே பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் SR.பட்டிணம்
VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
அழாக்குழு வழங்குகின்ற 7001
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமைகளை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா,
9 வீரர்களா?
அட்டடல் வேலையா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தலை சேர்ந்த பி சசின் தர்சினி சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்கின்ற 7000 சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு ஆற்றலூர் குட்டி பிரதார் காரைக்குடி கருப்பன் தீவனக்கடை மதுரை வீர டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501 எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் இல்லன. விழாக்குழு வழங்குகின்ற 7001 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமைகளை சேர்த்திடவா?
9 பழங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாப்போம் பொறுத்திருந்து இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டினை ஏற்படுத்திய ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் கிராமத்தினுடைய ஆக்கமா? இல்லை இந்த காளைக்கு மருதிப்பட்டி சரவணன் கொம்பன் காளைக்கு ஊட்டிய ஊக்கமா? இல்லை பரிசு தொகையினை யார் பெறப்போகின்ற மாடுபிடி வீரர்களின் ஏக்கமா? ஆக்கமா ஊக்கமா ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்குவதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் நனைந்து மழையில் காய்ந்து உணவு உண்ணும் நேரம் கூட உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து மூத்த அதிகாரி நாணைக்கிழங்க பாதுகாப்பு செய்வதற்கு திருவாரூரை காவல்துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK media சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும், கைகாட்டி லென்ஸ் குயின் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வால் அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற கைகாட்டி லென்ஸ் குயின் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும், பிஎன்சி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்தில் கொடான ஒரு நன்றி கடன்களை உறுத்தாக்கி பதை பதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் ஒரு தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணி செய்து வந்திருக்கின்ற மருத்துவ சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் மற்றும் என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் வருவேன் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற 108 சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், தீயணைப்புத்துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் உள்ள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கி பரிசு தொகையினை நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் எங்க ஊரு என்று நிரூபித்துக் கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் SR பட்டணம்
VKK நண்பர்கள் துடிப்புடன் விளையாண்டு கொண்டிருக்கிறார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிபெற்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 பனங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நிற நாயகனா,
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கொஞ்சம் குமரிகளை கண்டு பழுங்கி கண்களை வைத்து பறக்க விடுகின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுத்தாலும் கண்ணையின் கைபிடிப்பது போல காளையின் திமிலை கட்டி அணைப்போம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற SR பெற்ற VKK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு பந்தய மாட்டினுடைய பந்தய சாம்பவான் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSP Ganapathi அண்ணன் சார்பாக, காரைக்குடி ரஸ்தா தோட்டத்து நண்பர்கள் சார்பாக, சந்தோஷ் வல்லரசு மனோஜ் சார்பாக 501 எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்து வட்டப்பட்டுள்ளன. மேலும் பிள்ளையார் என்பதை சேர்ந்த பி தஸ்வன் மற்றும் தர்ஷினி சார்பாக 501.
அந்த பரிசனையும் விழாக்குழு வழங்குகின்ற 7001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளையா இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் SR பட்டணம்
VKK நண்பர்களுக்கு நண்பர்கள் துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த கடுமையான போட்டியிலோ எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் தாராளமாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வல்லர்களுக்கு இந்த தருணத்திலே கொடான வேண்டி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தம்பி சப்ஜெக்ட் கையெழுத்து அழைக்கிற எந்த கடுமையான போட்டியிலோ
காயம் கொடுத்த பட்சம் பண்ணிக்கிறீங்களே, காயத்தோடு விளையாடக்கூடாதுன்னு.
மேலும் கங்கானந்த பிரபத்தேவர் சார்பாக 501 அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பிள்ளையார் சேர்ந்த பி தர்சினி சார்பாக 501 பந்தயத்துடைய பிதாமகன் பந்தயத்துடைய ஜாம்பவான் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSP Ganapathi என்ற சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரஸ்தா தோட்டத்து நண்பர்கள் சண்டியசி சந்தோஷ் வல்லரசு மனோ சார்பாக 501.
பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் தாராளமாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு வனத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆளை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற மருதிப்பட்டி சரவண அவரது கொம்பன் வாழை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படியும் அதே சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் SR வட்டணம் கிராமத்தைச் சேர்ந்த
VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையினையோ மற்றும் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மருதிப்பட்டி கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
SR பட்டண VKK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓரமா வந்துருக்கா அண்ணே, கொஞ்சம் ஓரமா வந்துருக்க அண்ணே. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டிகளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆக்கமா ஊக்கமா ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க அப்பா ஜோரா கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஒரு சவுண்டில் அமைதியா இருக்கு. குண்டூசி தூக்கி போட்டா
வடமஞ்சுவிரட்டு மாதிரியே இல்லை. பாப்பா
நல்ல டீம், நல்ல மாடு, இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. உற்சாகப்படுத்துங்க வீரர்கள், உற்சாகமா விளையாடுவாங்க. உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நாடு போற்றும் நமநாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவண அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தல் பி நசீம் தர்சினி சார்பாக 501, பந்தயத்துறை பிராமகன் பந்தயத்துறை ஜாம்பவான் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அமராவதி புது ரத்தா தோட்டத்து நண்பர்கள் மற்றும் சந்தோஷ் சண்டியர் வல்லரசு மனோஜன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு தர இருக்கின்ற 7000 சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தல் SP Vijay அண்ணன் சார்பாக 501, சென்னை சுரேஷ் நாயுடு சார்பாக மாடுபிடி வீரர்களுக்கு 501, கிளையூர் பழனிசாமி அவர்கள் சார்பாக 201 வழங்கி சேர்த்துள்ளார்கள். அந்த பரிசனையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி வெல்ல வந்து கொண்டிருக்கின்ற SR பட்டண VKK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு பாண்டவரிய செல்வமன்னன் சார்பாக 201 வழங்கி கொடுத்துள்ளார்.
பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் தாராளமாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தரத்திலே ஓடான ஓடி நன்றி கடன்களை ஒருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு வளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பல்வேறு கிராமங்களில் சென்று பல்வேறு பரிசினையும் சிறப்பு பரிசினையும் சென்ற இடமெல்லாம் தட்டி சென்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கி பரிசு தொகையை அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு நாங்களும் கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு SR பட்டணத்தைச் சேர்ந்த
PK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கீழச்சாவல்பட்டி வீரத்தமிழச்சி லட்சுமி அவர்களது
கந்தவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்கு பிராடியை சேர்ந்த மந்தக பிடாரியம்மன் குழு வீரர்கள் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாரியாசல் அருகாமையில வந்திருக்கப்ப.
இந்த கடுமையான போட்டியிலோ
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையா பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான ஆளுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க ஆளுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் பி தர்ஷினி சார்பாக 501. மேலும் வந்தேத்துடைய பிதாமகன் வந்தேத்துடைய சாம்பவான் லட்சத்தினுடைய நாயகன் கே புதுப்பட்டி KSC Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரத்தா தோட்டத்து நண்பர்கள் மற்றும் அமராவதி புதூர் சண்டியர் சி சந்தோஷ் வல்லரசு மற்றும் மனோஜ் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தலை சேர்ந்த தர்ஷினி சார்பாக 501, கங்கானேந்தல் பிரபுத்தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள், கரகோஷம் எழுப்புங்கள். உங்களுடைய கரகோசை வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சீக்கிரில் கைவிட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாடெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பிள்ளாரேந்தல் தான் எங்க ஊரு. அந்த ஐயனின் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை வந்து நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே, மாட்டினோட உரிமையாளர்களே, வெல்ல போவது யார், வெளியில் செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
மண்ணின் வேந்தர் பிள்ளையார் நகரி காத்த குமாரன் சார்பாக 501, பிள்ளையாரேந்தலை சேர்ந்த SP Udayanan சார்பாக 501, சென்னை சுரேஷ் நாயுடு சார்பாக 501, கிளியூர் பழனிசாமி சார்பாக 201, பாண்டுகுடி செல்வம் செட்டியார் சார்பாக 201, மாவீரன் கரண் சார்பாக 301 வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள். மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தலை சேர்ந்த தசீன் தர்சீன் சார்பாக 501, கங்காள பிரபத்தேவர் சார்பாக 501,
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தந்தை மாட்டினுடைய சாம்பவான் கணபதி என்ற சார்பாக அமராவதி புதூர் நண்பர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆக்கலூர் குட்டி பிரதர் காரைக்குடி கருப்பர் தீவன கடை மதுரை வீரன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, பிள்ளையாரேந்தலை சேர்ந்த வல்லரசு சிங்கப்பூர் பெந்தை பிராமகர் தந்தை ஜாம்பவான் புதுப்பட்டியார் கணபதி சார்பாக 501. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா, 9 பள்ளி கல்லூரி மாணவர்களா?
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசும் பெறுவதற்கு
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடே,
அரங்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கொள்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வேற கைதட்டுங்க, சீட்டி அடியுங்கள். உங்களுடைய உற்சாகம் வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் கடைசி ஒரே நிமிடம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம். ஜோரா கைதட்டுங்க பாப்பா.
எங்க போட்டினா இதுல போட்டி. நல்ல மாடு, நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாப்பா ஜோரா கைதட்டுங்க, சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்புறம் எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்கிறீங்க, எந்திரிச்சுக்கிறீங்க.
எந்திரிப்பா,
அண்ணே, தவறு பண்ணாமல் ஆடுங்களே.
கீழே உட்காராதீங்க ஐயா, எந்திரிச்சா
உட்காரக்கூடாது, தவறு பண்ணாம ஆடுங்களே, தவறு பண்ணாம ஆடுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. எங்க இப்போது ஜோரா கைதட்டுங்க, மாடு ஜெயிச்சுட்டு.